உங்களுக்கு பிடித்த சமையல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம எறா தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1/2 கிலோ எறா வாங்கி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கடாய் வச்சு அதில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் இப்போ பட்டை, கிராம்பு, நட்சத்திர சோம்பு, 2 பிரிஞ்சி இலை, ஒரு கடல் பாசி, ஒரு மராத்தி மொக்கு, எல்லாம் சோம்பு 2 எல்லாம் போட்டு நல்லா வதக்கி கொஞ்சம் பொரியிற அளவு வச்சுக்கலாம் கொஞ்சம். இதுக்கப்புறம் ஒரு வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்குவோம். அது கூடயே 2 கருவேப்பிலையை சேர்த்து கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கிக்கலாம். அது கூட ஒரு 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இஞ்சி பூண்டு அடி பிடிக்கும், அதனால் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. அது கூட இப்போ நான் ஒரு தக்காளி வெட்டி வச்சுருக்கேன், அதை இப்போ சேர்த்துக்கோங்க. நல்லா இதையும் அது கூட சேர்த்து வதக்குனிங்கன்னா இஞ்சி பூண்டு அடி பிடிக்காது. ஏன்னா தக்காளி கொஞ்சம் சாறு விடுறதுனால நல்லாயிருக்கும். இப்போ நல்லா சேர்த்து இதையும் வதக்கிக்கோங்க. இது வதங்கினது போதும். இப்போ வந்து அதில் மஞ்சத்தூளும் உப்பும் சேர்த்துக்கலாம். உப்பு வந்து நான் இறால ஏற்கனவே சேர்த்து வச்சுருக்கேன், அதனால் நான் அதுக்கு தகுந்த அளவு உப்பு போட்டிருக்கேன். நீங்கள் அதுக்கு பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்குவோம். இப்போ வதங்கிடுச்சு. அது கூட 1 ஸ்பூன் மிளகாத்தூளும் 1.5 ஸ்பூன் மல்லித்தூளும் நான் சேர்க்குறேன். இது ஏன்னா கடைசியில் கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்க்கணும், அதுக்காக அதுக்கு தகுந்த காரம் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்குவோம். இப்போ நான் எறாவை நல்லா கழுவி அதில் எலும்பிச்சம்பழம், உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு பெரட்டி வச்சுருக்கேன். எறா வந்து கொஞ்சம் பெரிய எறாவாக இருக்கிறதுனால நான் நடுவில் கொஞ்சம் கீறி வச்சுருக்கேன். ஏன்னா அதில் உப்பு காரம் கொஞ்சம் சேரணும், அதுக்கோசரம். இப்போ எல்லாத்தையும் அதில் ஒன்றா போட்டு நம்ம வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விடுங்க. எல்லாத்தையும் உப்பு காரம் ஒன்றா சேர்கிற அளவுக்கு வதக்கி விடுங்க. கொஞ்சம் நேரம் நல்லா அப்படியே பெரட்டி விட்டிங்கன்னா தான் உப்பு காரம் சேரும். இதில் நம்ம தண்ணியெல்லாம் ஊற்ற தேவையில்லை, ஏன்னா எறா வந்து தண்ணி விடும். அதனால கொஞ்சம் அப்படியே நம்ம வச்சுட்டு ஒரு 2 தட்டு போட்டு மூடிட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து பார்ப்போம். இப்போ நல்லா இறால தண்ணி விட்டுருக்கு பாருங்க. இப்போ நம்ம கொஞ்சம் நல்லா கிண்டி விடுவோம்.
எறா வந்து ரொம்ப நேரம் வேகக்கூடாது, ஏன்னா வெந்துச்சுன்னா ரஃப் ஆகிடும். அதனால கொஞ்சம் கரெக்டாக பார்த்து எடுத்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் எறா அடுப்புலையே கொஞ்சம் நல்லா கிண்டி விடுங்க. இன்னும் கொஞ்சம் வெந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இந்த நேரத்துக்கு நான் 2 ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கோங்க. மிளகுத்தூள் சேர்த்தாக்கா டேஸ்ட்டு நல்லா இருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொஞ்சம் கிண்டி விடுவோம். இப்போ இதை நம்ம சாதத்தோட ரசத்தோட சேர்த்து சாப்பிட நல்லா இருக்கும். இப்போ நமக்கு எறா தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஆஃப் பண்ணிடுவோம். இந்த எறா தொக்கை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.